முதிர்ந்த வயதில் இளமையாக திகழும் ரகசியத்தை உடைத்த nadhiya. Tamil சினிமாவில் 80களில் அறிமுகமானவர் இவர். இவர் ரஜினி, கமல் தொடங்கிய பல முன்னணி நடிகர்களுடன் நடித்தவர். இந்நிலையில் முக்கியத்துவம் உள்ள கதாபாத்திரத்தில் Tamil, மலையாளம் மொழிகளில் தற்போது நடித்து வருகிறார். இன்று ஹீரோயின் போல் மிக அழகாக பொறாமைப்படும் அளவுக்கு இருப்பது எப்படி என்று எல்லாரும் கேள்வி எழுப்பினர். அதற்கு சமீபத்தில் ஒரு பேட்டியில் nadhiya கூறுகையில், அடிப்படையில் என் அப்பா அம்மாவும் வயதை தாண்டி இளமையாக இருந்தார்கள். ஜெனட்டிக்கலாக கிடைத்த வரம் என்பதால் என் வாழ்க்கை முறையில் சில விஷயங்களை கவனமாக பின்பற்றுகிறேன். உடலுக்கு தேவைப்படும் ஓய்வை தராமல் கொடுத்து விடுவேன். தினமும் காலை 6:30 மணிக்கு எழுவேன். இரவு 11 மணிக்கு உறங்கிடுவேன். பெரிய உணவு கட்டுப்பாடு எதுவும் கிடையாது. பிடித்த உணவை அளவோடு எடுத்துக்கொள்வேன். நிறைய தண்ணீர் குடிப்பேன். நான் ஒரு நாள் வெஜிடேரியன். மீன் விரும்பி சாப்பிடுவேன். அது சரும பளபளப்புக்கு கை கொடுக்கும். எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் உடற்பயிற்சிக்காக நேரத்தை தவறாமல் ஒதுக்கி விடுவேன். தினம் 1 மணி நேரம் முதல் 1.5 மணி நேரம் வரை உடற்பயிற்சி செய்வேன். அதேபோல் மனதில் எந்த கெட்டெண்ணத்தையும் வைத்து கொள்ள மாட்டேன். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற பழமொழிக்கு பின்பற்றுவர் நான் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்களது சேனல்களை கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அல்லது கீழே உள்ள சிவப்பு கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் என்ற பட்டனை கிளிக் செய்து எங்களது Tamil சைன்பாட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வளர்த்து விடவும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.